என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் இன்று தேய்பிறை சஷ்டி ஜூன் 27ஆம் தேதி ஆனி மாதத்தில் 13ஆம் நாள். இந்த சஷ்டி நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஜூன் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி ஆனி மாதத்துடைய 13ஆம் நாளில் வருகிறது. சரிங்க, இப்போ இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில தேய வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், இப்போ திருமணத்துல நிறைய தடைகள் இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் அனைத்தும் நீங்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில தேய வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம இந்த தேய்பிறை நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ நம்ம தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. ஒரு மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை சஷ்டியில நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் அனைத்துமே நீங்கி நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். அப்போ முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்க முருகப்பெருமானை நீங்க தரிசனம் செய்யும் போது நீங்க முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்க கோவிலுக்கு செல்லும் போது வாங்கி கொண்டு செல்லுங்கள். அங்க போயிட்டு ஒரு நெய் தீபமும் ஏற்றி இந்த செவ்வரளி மாலையும் கொடுத்து நீங்க வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சஷ்டி நாட்கள்ல, குறிப்பாக அவருடைய முக்கியமான விரத நாட்கள்ல நம்ம இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நம்மளுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நமக்கு நிச்சயம் நிறைவேற்றி முருகப்பெருமான் கொடுத்து நமக்கு அருள் புரிவார். அதனால எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது, முழு பக்தியோடு செய்யும் போது அதற்கான பலன் நிச்சயமாக நம்ம நம்பிக்கைக்கான பக்திக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.